அனைவருக்கும் வணக்கம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்திருக்கக்கூடிய ஜம்போதி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சத்யராஜ் இவருக்கு இருபத்தி ஏழு வயசாகுது இதே கிராமத்தை சேர்ந்தவங்க தான் சசிகலா இவங்களுக்கு இருபத்தி நான்கு வயசாகுது இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக காதலிச்சு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க தற்போது சத்யராஜு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் உணவகத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு அவர் கேட்ரிங் படிச்சிருக்கிறதால சென்னையில் தங்கி வேலை செஞ்சுட்டு வராரு இரண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு வந்து செல்வதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க சசிகலா வந்து என்னதான் சத்தியராஜ எட்டு ஆண்டுகளாக காதலிச்சிட்டு வந்தாலும் இடையில அதே ஊரை சேர்ந்த ஜானகிராமன் என்ற வாலிபனையும் அவங்க காதலிச்சிருக்காங்க ஜானகிராமனும் சசிகலாவும் மூன்று ஆண்டுகளாக உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்காங்க ஒரே நேரத்தில் சசிகலா இரண்டு பேரையும் காதலிச்சிட்டு வந்திருக்காங்க திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வரும்போது சத்யராஜுக்கு மட்டும்தான் வேலை இருந்திருக்கு ஜானகிராமனுக்கு வேலை இல்லை அதனால வேலை உள்ளன திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க திருமணத்துக்கு பிறகு சத்யராஜ் சசிகலாவை தன்னுடைய பெற்றோருடைய பாதுகாப்புல விட்டுட்டு அவர் சென்னைக்கு வேலைக்கும் போயிட்டார் இரண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து செல்வத வழக்கமாக வச்சிருந்தாங்க திருமணத்துக்கு பிறகு உடல் சுகத்தை அனுபவிக்க முடியாத சசிகலா தன்னுடைய முன்னாள் காதலான ஜானகிராமனோட நெருங்கி பழவும் ஆரம்பிச்சிருக்காங்க உடல் தேவைக்காக அவனை அவன அடிக்கடி தனிமையில் சந்தித்து அவனோடு உல்லாசமாக இருந்துட்டும் வந்திருக்காங்க அந்த சமயத்துல தான் ஜானகிராமனுக்கு ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையும் கிடச்சிருக்கு அப்போது ஜானகி ராமன் வந்து சசிகலா கிட்ட வந்து சொல்லியிருக்கான் எனக்கு இப்ப வேலை கிடைச்சிருச்சு எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி தானே நீ சத்யராஜா கல்யாணம் பண்ணிக்கிட்ட இப்போ எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அதனால நீ சத்யராஜா டைவர்ஸ் பண்ணிடு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சசிகலா கிட்ட சொல்லியிருக்கான் அப்போ சசிகலா சொல்லியிருக்கு எனக்கும் ஜா சத்யராஜுக்கும் திருமணமாகி ஒன் ஒரு மூன்று வருஷம்தான் ஆகுது எனக்கு குழந்தை எதுவும் இல்லை அதனால எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை இப்போ நான் அவனை விவாகரத்தும் பண்ண முடியாது உனக்கு இப்ப என்ன பிரச்சனை ஒன்று உனக்கு தான் நான் வந்து உனக்கு அப்பப்போ ஒன்னா உன்னை நான் சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்கேன் கொஞ்ச நாள் போகட்டும் எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்குறத காரணத்தை வச்சு நான் சத்யராஜு கிட்ட விவாகரத்துக்கு வாங்கிறேன் இப்போ நான் வந்து விவாகரத்துக்கு வாங்க முடியாது இப்போ நான் இந்த காரணத்தை சொன்னால் கல்யாணமாய் ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி சமாதானம் பண்ணி மீண்டும் என்ன சத்யராஜ் கூட தான் வாழ சொல்லுவாங்க அதனால இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டும் எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற காரணத்தை வச்சு நான் அவனை விவாகரத்து பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் நான் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் நம்ம நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அது வரைக்கும் நம்ம இப்படியே அடிக்கடி தனிமை சந்தித்து உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகராவனை சமாதானப்படுத்திருக்காங்க ஜானகிராமனும் சரி நமக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நமக்கு தான் உலக சோகம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவோட அடிக்கடி உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு இப்படி ரெண்டு பேரும் அடிக்கடி நெருங்கி பழகிற விஷயமானது சத்யராஜுக்கு தெரிய வந்திருக்கு சத்யராஜு தன் மனைவியான சசிகலா கிட்ட நீ ஏன் கிட்ட நெருங்கி பழகிற அவங்ககிட்ட எப்போ மாத்தானாலும் பேசுறியான் வைக்கிறியா எனக்கு தகவலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சசிகலா தன்னுடைய மனைவியான சசிகலாவை கண்டிச்சிருக்காரு அப்போ சசிகலா சொல்கிறாங்க ஏங்க மற்றவங்க பார்வை தாங்க அது தப்பாக தெரியும் எனக்கு அவன் தம்பி மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க இருந்தாலும் சத்யராஜுக்கு அவன் தம்பியோ என்னவோ ஆனால் மற்றவங்க பார்வைக்கு அது தப்பா தானே தெரியுது உனக்கு வேணால் தம்பியா தம்பியாக இருக்கலாம் ஆனால் மற்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி உன் பொண்டாடி சரியில்லை இந்த மாதிரி பண்ணுறா அந்த மாதிரி பண்ணுறான்னு எனக்கு கம்ப்ளைண்ட் வருது அதனால் நீ தம்பி மாதிரியே பழகுனாலும் சரி இனி நீ அவனால் பழகக்கூடாது அவனைய உறவை நீ இப்பவே கட் பண்ணிடு அவன்கிட்ட பேசவும் கூடாது ஃபோனில் கூட நீ காண்டக்ட் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டாகவே சொல்லிடுறாரு இது சசிவாவுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது இது குறித்து உடனடியாக சசிகலா வந்து ஜானகிராமன் கிட்டே சொல்கிறாங்க இந்த மாதிரி என் கணவனுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு அவர் வந்து அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு பழகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அவர் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ தான் வருவார் அது வரைக்கும் என்னால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது என்னுடைய உணர்ச்சிகளை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது நான் எப்படியும் உன்னோட வந்து பழகணும் உன்னை நான் அடிக்கடி தனிமையில் சந்திக்கணும் அதுக்கு இடையராக இருக்கக்கூடிய என் கணவனை போட்டு தள்ளலாமா அவனை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு உன்னை கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சேன் ஆனால் இப்போதைக்கு அது முடியாது அதனால் அவனை கொலை செஞ்சுட்டு நம்ம வந்து உன்னை வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆனா அவரை கொலை செய்யும் போது நம்ம மாட்டக்கூடாது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு திட்டம் வகுக்கிறாங்க அப்போ வந்து ஜானகிராமன் சொல்றாரு நீ உன் கணவனுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கவர்மெண்ட் விலை கிடைச்சிடுச்சுன்னு சொல்லு இந்த விஷயத்த நான் வேற யாருக்கிட்டே சொல்லல உங்ககிட்ட மட்டும் தான் சொல்றேன் உங்களுக்கு நான் தனியாக ட்ரீட் வைக்கணும் அதனால நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி அவரும் கிளம்பி வருவார் அப்போ அவர் ஊருக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ உன்னுடைய பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு அவரை முடையூர் சங்கரபாராணி ஆற்று பாலத்துக்கு பக்கத்தில் நீ கூட்டிட்டு வா அதுக்கப்புறம் நீ வேணும்னே அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு நீ கோச்சிக்கிட்டு கீழே ஆற்று பாலத்துக்கு கீழே வா உன்னை சமாதானப்படுத்துகிற மாதிரி உன்னுடைய கணவனான சத்யராஜும் கீழே வருவார் அப்போ நான் இருட்டில் மறைஞ்சிருந்து அவரை நான் கொலை செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிராமன் வந்து திட்டமிட்டு கொடுக்குறாரு இந்த திட்டத்தை செயல்படுத்தும் விதமாக உடனடியாக சசிகலாவும் தான் கணவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செய்கிறாங்க எனக்கு வந்து அரசாங்க வேலை கிடைச்சிச்சு உங்களை நான் தனியாக சந்திக்கணும் நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனும் பண்ணுறாங்க அவரும் சந்தோஷத்தில் என்னுடைய மனைவிக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்கிட்டையும் சொல்லாமல் சாயந்தரமே வந்து சென்னையிலேருந்து கிளம்பி வராரு முன்கூட்டியே சசிகலாவும் த கணவனை போய் பிக்கப் பண்ணுறாங்க அவங்க திட்டத்தின்படி அவங்க ரெண்டு பேருமே பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஜானகிராமனுடைய பேச்சை எடுக்கிறாங்க ஜானகிராமன் வந்து எனக்கு தம்பி மாதிரி தாங்க நீங்கள் ஏன் அதெல்லாம் தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக இதை தான் கணவன் தாங்கிட்ட சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிராமன் பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க இதனால் வந்து அவருடைய கணவனை சத்யராஜ் நீ திரும்ப திரும்ப நான் பல தடவை சொல்லிட்டேன் அவன் தம்பி தம்பிலாம் சொல்லிகிட்டு இருக்காத எனக்கு அது பிடிக்கல நீ அவங்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி திரும்ப மறுபடியும் சத்யராஜ் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிறார் அந்த சமயத்தில் அவர்கிட்ட சண்டை போடுற மாதிரி கோச்சுக்கிட்டு முடையூர் சங்கரபாரணி பாலத்துக்கிட்ட வந்ததுமே பைக்கை நிறுத்திட்டு ஆத்து பாலத்துக்கு கீழே போகிறாங்க அவங்க திட்டத்தின்படி சத்யராஜும் அதே போல் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்துறதுக்காக அவரும் கீழே வராரு கீழே வந்து தன்னுடைய மனைவியை சமாதானம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஜானகிராமனும் வராங்க தான் வந்து இவங்க விழிச்ச அந்த ட்ரா இவங்க இவங்க விழிச்ச அந்த ட்ராப்பில் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது சத்யராஜுக்கு தெரிய வருது இதனால ஏதோ விபரீதம் நடக்க போது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டமிட்டிருக்காங்க நம்மளுக்கு கொலை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி உணர்ந்துகிட்ட சத்யராஜ் அங்கிருந்து எஸ்கேப்பாக ஓட முயற்சி செஞ்சிருக்காரு அப்போ சுதாரித்து கொண்ட சசிகலா உடனடியாக தன்னுடைய கணவனுடைய இரு கைகளையும் பின்பக்கமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்திருக்காங்க சசிகலா கீழே விழ சசிகலாவுக்கு மேலே சத்யராஜ் விழ டக்குன்னு தன்னுடைய இரண்டு கால்களை குக்கீ மாதிரி போட்டு சத்யராஜ் இருந்து எழுந்து ஓடாத வகையில் அவனை லாக் பண்ணிடுறாங்க அதன் பிறகு வாடா வந்து என் கணவனுடைய கழுத்தை அருடா அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா சொல்கிறாங்க அப்போ அந்த சமயத்தில் அங்கே இருந்த ஜானகிராமன் வேகமாக வந்து ஜா சத்யராஜோடைய கழுத்தை வந்து அறுத்துறாரு ரத்தம் வெளியேறுது கொஞ்ச நேரத்தில் துடி துடித்த சத்யராஜும் மயங்கி விழுந்துறார் அப்போ சத்யராஜ் செத்து போயிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு உடனடியாக அங்கே இருந்து சசிகலாவும் அவருடைய காதலன் ஜானகிராமனும் வீட்டுக்கு போயிடுறாங்க வீட்டுக்கு போன பிறகு சசிகலா வந்து தன் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கிட்டலாம் சொல்கிறாங்க என் கணவன் வந்து ஊருக்கு வரதா ஃபோன் பண்ணார் ஆனால் இந்த நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்திருக்கணும் ஆனால் இன்னும் அவர் வீட்டுக்கு வரலை அவருக்கு ஃபோன் பண்ணாலும் ரிங் போயிட்டே இருக்குது ஃபோனை எடுக்கவும் மாட்டேக்கார் என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நாடகத்தையும் அரங்கேற்றாங்க உடனே வந்து ச சத்யராஜா வந்து பல இடங்களில் உறவினர்கள் வந்து தேடவும் ஆரம்பிக்கிறாங்க அந்த சந்தர்ப்பம் அந்த சமயத்தில் தான் ஆற்றுப்பாளத்துக்கு கீழே மயங்கிய நிலையில் இருந்த சத்யராஜுக்கு கொஞ்சம் மயக்கம் தெளிது அவர் வந்து அவர் வந்து முழங்க ஆரம்பிக்கிறார் என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்து கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கிறார் அந்த சமயத்தில் தான் அந்த ப அந்த இடத்துல ரெண்டு பேர் யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்போது இந்த மாதிரி சத்யராஜோடைய குரல் கேட்க என்னடா இது யாரோ காப்பாத்துங்க காப்பாற்றுங்க கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று பாலத்துக்கு கீழே வந்து பார்க்குறாங்க அங்கு சத்யராஜ் வந்து ரத்த வளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருக்காரு உடனடியாக அங்கே இருந்த அந்த ரெண்டு பேருமே தன்னுடைய தனக்கு தனக்கு ஊருக்குள்ளே வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க உடனே அங்கு மக்கள் கூட்டம் அதிகமாயிருச்சு இந்த தகவலானது போலீஸாருக்கும் தெரிவிக்கப்படுது போலீஸாரும் சம்பவத்திற்கு விரைந்து வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த சத்யராஜ் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க அதன் பிறகு இவர் யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கவும் அவருக்கு அங்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது அந்த இதற்கிடையில தான் சத்யராஜ் வந்து செஞ்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் அவர் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் பாலத்துக்கு கீழே கடந்ததாகவும் தற்போது அவருக்கு மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சத்யராஜவுடைய குடும்பத்தாருக்கு தகவலும் கிடைக்குது உறவினர்கள் மூலமாக தகவல் கிடைக்குது உடனே தன்னுடைய கணவனை மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி சசிலாவுக்கு அதிர்ச்சி ஏற்படுது இருந்தாலும் அவங்க அழுது புரண்டு நாடகமாடுறாங்க என் கணவனுக்கு என்னாச்சோ எந்த படுவாவை வந்து கழுத்தழுத்து போட்டானோ தெரியலையே என் கணவனை இப்போ உடனே பார்க்கணுமே நான் லவ் போய் அத்தி காதலிச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ண கணவனை யாரோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுது புரண்டு நாடகம் மாடுறாங்க அதன் பிறகு நம்ம மேல எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா வந்து மருத்துவமனைக்கே போறாங்க ஆனா இவங்க மருத்துவமனைக்கு போகும்போது கூடவே வந்து அவருடைய காதலனர் ஜானியராமனும் போறாரு இவங்க ரெண்டு பேருமே மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடியே சத்யராஜுக்கு ம தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டதால அவருக்கு சுயநுழைவு திரும்பிடுச்சு அப்போ அங்கே இருந்த போலீஸார் வந்து அவர்கிட்ட வாக்குமூலமாக கேட்குறாங்க உங்களுக்கு என்ன ஆச்சு யார் இப்படி பண்ணால் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கழுத்தில் அறுக்கப்பட்டதால் சத்யராஜாவில் பேச முடியல அப்போ வந்து நான் எழுதி காட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லி கையை செய்கை காட்டுறாரு உடனே அவருக்கு வந்து ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுக்குறாங்க அவரு என்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்னுடைய மனைவியும் மனைவியான சசிகலாவும் அவருடைய கள்ளக்காரனான ஜானகிராமன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி காட்டுறாரு இதை பார்த்த போலீஸார்கள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க அந்த சந்தர்ப்பத்தில் நாடகம் நாடகமாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மீது எந்த சந்தேகமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நைஸாக தான் கணவன் எப்படி இருக்கான்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அவங்க போகிறாங்க சரி தன்னுடைய கணவன் மயக்கத்தில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ளே என்ட்ரியாக சசிகலாவுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்துச்சு காரணம் அவருடைய கணவர் அப்போது த மயங்கி நிலையில் இல்லாமல் முழிச்சிக்கிட்டு இருந்து முழிச்சு போலீஸார்கள் பார்த்துட்டு இருந்திருக்காரு இதை பார்த்ததுமே சசிகலாவுக்கு ஒரு பயம் வந்து வேர்த்து விட ஆரம்பிச்சிது நீ யாருமா அப்படின்னு சொல்லி போலீசார் கேட்டிருக்காங்க நான் தான் சசிகலா இவடைய புருஷன் அப்படின்னு சொல்ல இவனுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீ தான அது நீ தான் உன் புருஷன் கழுத்தி அறுத்தியா வா தான் நான் தேடி நினச்சிருந்தேன் நீயே வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்லேயே வந்து அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க இதை எல்லாமே வந்து தூரத்துலேருந்து கவனிச்சிட்டு வந்த ஜானகிராமன் அதிர்ச்சி அடைகிறார் ஸ்பாட்லேயே வந்து இந்த பொண்ணை கைது பண்ணிட்டாங்களே அப்போ அடுத்து கண்டிப்பாக நம்மள தான் கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து தலைகரிக்க ஓடி பஸ்ஸு பிடிச்சி ஓசூருக்கு போயிட்டு இருந்திருக்காரு அந்த சமயத்தில் தான் உன்னுடைய காதலன் பேர் என்ன அவனுடைய ஃபோன் நம்பர் இங்கே கொடு அப்படின்னு சொல்லி போலீஸார் சசிகலா கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க அவங்களும் ஃபோன் நம்பரையும் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் அந்த ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணும்போது தான் அந்த அவர் வந்து அந்த அந்த செல்போனை வந்து ஓசூரை நோக்கி போய்கிட்டு இருக்குது பஸ்ஸில் போய்கிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க உடனடியாக போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த இருந்த போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பஸ்ஸை வந்து நிறுத்தி அந்த பஸ்ஸில் இருந்த ஜானகிராமனை அந்த ஸ்பாட்லேயே அதிரடியாக அவரும் கைது செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாரிக்கிறாங்க அவங்க அப்போ தான் வந்து எப்படி நடந்துச்சு எப்படி நாங்கள் பிளான் பண்ணோம் எப்படி மரடர் திட்டமிட்டோம் அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் அவங்க வாக்குமூலமாகவும் சொல்கிறாங்க அவங்க அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீஸார் அவங்களை கைது செஞ்சு சிறையிலும் அடைக்கிறாங்க இந்த வழக்கானது திண்டிவனம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஒன்றில் வந்து நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணைகள் முடிந்த நிலையில் இப்போ தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு அதுல சசிகலா ஜானிராமன் இருவருடைய குற்றங்களும் உறுதி செய்யப்பட்டிருக்கு அதனால நீதிபதியான முகமது ஃபருக் இருவருக்குமே ஆயுள் தண்டனை விதித்து பரபரப்பான ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்காரு இந்த வீடியோவை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்